சேலம் மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா வீட்டு உரிமையாளருக்கு வடமாநில இளைஞர்களால் நடந்த கோர சம்பவம். நமது சேனலில் பார்த்தீங்கன்னா தினமும் பல்வேறு விதமான கிரைம் தொடர்பான நியூஸ்களை உடனுக்குடன் பதிவேற்றம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கோம். நீங்கள் இது போன்ற நியூஸை உடனுக்குடன் பார்க்க நினைச்சா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி டெய்லி நம்ம போடக்கூடிய வீடியோவுக்கு உங்களுடைய ஆதரவை தெரிவிங்க. சேலம் மாவட்டம் இளம்பிள்ளை அருகே இடங்கண சாலை நகராட்சி KK நகர் பகுதியைச் சேர்ந்தவர் கோவிந்தராஜ். இவர் சொந்தமாக தறிக்கூடம் வைத்து தொழில் செய்து வருகிறார். இவருக்கு ஒரு மனைவி, 2 மகன்கள், ஒரு மகள் உள்ளனர். இவருக்கு சொந்தமான வீட்டில் பீகார் மாநிலத்தைச் சேர்ந்த 5 வாலிபர்கள் வாடகைக்கு தங்கியிருந்தார். அப்பகுதியில் உள்ள மற்றொரு தறிக்கூடத்திற்கு வேலை செய்து வந்துள்ளாங்க. இந்த நிலையில் கடந்த மே 23ஆம் தேதி இரவு பீகார் மாநிலத்தைச் சேர்ந்த இளைஞர்கள் 5 பேரும் வீட்டில் மது போதையில் அதிகமாக சத்தம் போட்டு பேசிக் கொண்டிருந்ததாக தெரிகிறது. இதனால் வீட்டு உரிமையாளரான கோவிந்தராஜ் ஏன் இப்படி சத்தம் போடுகிறீர்கள், அமைதியாக படுத்து தூங்குங்கள் என கூறியிருக்காரு. அப்போது அவரிடம் வடமாநில இளைஞர்கள் 5 பேரும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டு தகராறும் செய்திருக்காங்க. அதில் திடீரென 5 பேரும் சேர்ந்து கோவிந்தராஜை சரமாரியாக தாக்கி கீழே தள்ளிவிட்ட போது தரையில் கிடந்த கல்லின் மீது கோவிந்தராஜ் விழுந்திருக்காரு. அவருக்கு தலையில் பலத்த காயம் ஏற்பட்டது. இதனை அறிந்த அவரது மகன் வெங்கடேஷ் மற்றும் உறவினர்கள் கோவிந்தராஜை மீட்டு சேலத்தில் உள்ள தனியார் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்த்திருக்காங்க. இதனைத் தொடர்ந்து மேல் சிகிச்சைக்காக கோவை தனியார் மருத்துவமனையில் சேர்த்திருக்காங்க. அங்கு சிகிச்சை பலனளிக்காததால் மீண்டும் சேலம் அரசு மருத்துவமனைக்கு கொண்டு வந்து அனுமதிச்சிருக்காங்க. அங்கு அவருக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வந்த நிலையில் கோவிந்தராஜ் நேற்று இரவு சிகிச்சை பலனின்றி பரிதாபமாக உயிரிழந்திருக்காரு. இது குறித்து வழக்கு பதிவு செய்த மகுடஞ்சாவடி போலீசார் வட மாநிலத்தைச் சேர்ந்த இளைஞர்கள் ராஜேஷ்குமார், அஜய் பிந்த், சங்கர் பிந்த், லவ்குமார், குந்தன்குமார் ஆகிய 5 பேரையும் கைது செய்து தீவிர விசாரணை மேற்கொண்டனர். பின்னர் சங்ககிரி நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு சேலம் மத்திய சிறையிலும் அடைச்சிருக்காங்க. இந்த சம்பவம் பார்த்தீங்கன்னா அப்பகுதி மக்களிடையே மிகவும் சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. மேலும் இது போன்ற வீடியோக்களை உடனுக்குடன் காண மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி டெய்லி நம்ம போடக்கூடிய வீடியோவுக்கு உங்களுடைய ஆதரவை தெரிவிங்க.